என்ன பார்க்கிறாய்? எங்கள் ஊர்லலாம் இந்த அளவுக்கு வெயில் தெரியாது. ஆனால் இங்கே ரொம்ப வெயில், ஓவர் வெயில், டூ மச் வெயில், வெயிலோ வெயில், வெயில் வெயில் வெயில். எங்க நீ ஒரு டான்ஸ் ஆடமா? மா மின்னல் கொடி, அம்மா மின்னல் கொடி, நட நல்லா இருக்கு. கொஞ்சம் ஒரு டான்ஸ் போட்டிங்கன்னா நல்லா இருக்கும். பரவாயில்ல. ஹலோ, உன்னைத்தானே ஹோய். பேசுறது நல்லா தான் இருக்கு, பேசு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா டூ மச் ஆஃப் வெயில்.
ஐஸ்கிரீம்க்கு அப்புறம் என்ன பண்ண போறேன்னா, இப்ப நம்ம ஒரு சின்ன கப்ல கேக் செய்யலாம்.
ம்.
கேக் செய்யலாமா? இங்க பாருங்க, இந்த பச்சை செடியை பாருங்க. நம்ம என்ன பண்ண போறோம்னா, அந்த பச்சை செடியை நம்ம பச்சை செடியில நம்ம கேக் செய்யலாம். செய்யலாமா?
ம்.
லைக் கொஞ்சம் லைக் பண்ணிடுங்க.
ம்.
பண்ணுமா?
இது லைவ் போயிட்டு இருக்கு. லைவ் இப்போ நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கியோ அதை எல்லாத்தையும் லைவா பார்ப்பாங்க இதை பார்க்குறவங்க. ஏன் ஒரு டான்ஸ் பண்ணு. நீ தான் டான்ஸ் நல்லா ஆடுவல்ல, ஒரு டான்ஸ் ஆட. அம்மா ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுக்கு வந்திருக்கான்ல, கேட்குறல்ல, ஆடு.
என்னது?
ஒரே ஒரு டான்ஸு. உனக்கா?
பாச்சி சொன்னாங்க.
உன் டான்ஸ் எல்லாத்தையும் நான் வீடியோவில் போட்டிருக்கேன். மியாவ். ஆ சந்தன கட்ட அந்த சாங் ஆடு. அங்க கீழே இறங்கி ஆடு. அங்க கீழே இறங்கி ஆடு. அங்க கீழே இறங்கி ஆடு. சே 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 சேன்ற.
இப்படி இருக்கணும். சே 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 சே. தியானம்.
ஏய், எங்கள் வீட்டு தோட்டத்தில் வைக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாழைக்கட்டை வேணும்.
கூப்பிட்டா ஓடி வருவாளா? கஷ்டி கஷ்டி வரலாமா?
நான் எங்கள் வீட்டில் வாழைக்கட்டை வச்சுருந்தேன்ல.
கூப்பிட்டா ஓடி வருவாளா? அவ காளியம்மா குறி பார்த்து வருவாளா?
ஹாய், ஹலோ, வணக்கம். மெசேஜ் பண்ணுறாங்க. போ போ போ, அங்கே பாரு, அவள் கேக்கு ரெடி பண்ணுறா பாரு. அந்த கேக் யாருக்குமா கொடுக்க போற? அம்மா வந்துட்டாரா? டாடி நைனா வந்துட்டாரு பாரு.
கூப்பிட்டா ஓடி வருவாளா?
டான்ஸ பாரு சரிமா.
டேய், அக்கா வந்திருக்காங்கடா. தப்பாங்க தப்பாங்க.
நல்லா கலாய்க்க ஆரம்பிச்சிட்டால.
பைத்தியக்காரி.
இத்தினூண்டு இருந்துட்டு இப்ப சடனா எல்லாரையும் கலாய்க்கிறாரு இவரு.
நல்லா அது படம் பைத்தியம்.
ஏ, அவளை ஏண்டி நோண்டிட்டு இருக்க?
நம்ம பெரிய அக்கா வந்திருக்காங்க.
அவகிட்ட அந்த இந்த டான்ஸ் ஆட, என்னது ஆத்தி ஆத்தி டான்ஸ் ஆடு, அக்கா கூட ஆடி காட்டு. ம், போடு போடு, டக் டக் டக்
மா போதுமா, அது வரைக்கும் ஆஃப்
எறியாத எறியாத எறியாத,
டக்.
பண்ணுமா.
எடுத்துன்னு போ. இங்கே மண்ணை எடுத்துன்னு வந்தாங்க பொண்ணு, அவங்க கத்த போகிறாங்க. ஓ,
ஹலோ,
வண்டி சர்வீஸ் போய் மாதிரி
அவன் தம்பி ஏதோ ஒரு வாட்டர் மாதிரி ஸ்ப்ரே பண்ணி அதை தொடச்சான்.
ஒயிட் கலரு.
ஆமாம் இருக்கு, நம்ம வண்டிக்கும் போட்டுடலாமா?
ஆனால் வண்டி சர்வீஸ் பண்ணணும். சரி, சாப்பிட்றியா?
சார் எங்கே போகிறீங்க?
சார் மேட்ச் விளையாட்டு வரோம்.
எங்கே போயிட்டு?
அங்கே தான்.
இப்போ அங்கே போயிட்டு திரும்ப நீங்கள் வருவ.
ஆமாம், வந்து கூட்டு வரோம். நீ போகிறதா கூட வந்து போவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ எப்படிமா இருக்கு உடம்பு?
சரி போ.
பிச்சி புதுசாக போட்டானுங்க.
என்னாச்சு?
உடம்பு சரி.
அப்போ அந்த இதை எடுத்துகிட்டு போறியாம்மா? கேன் எடுத்துகிட்டு போறியா?
இன்றைக்கு என்ன?
தண்ணி கேனு.
ஆ, கொடு கொடு கொடு, எடுத்துட்டு வா.
வரும்போது தண்ணி எடுத்துகிட்டு வருவல்ல?
ம், கொடு கொடு.
ஆமாடி.
அண்டை வாங்க, அண்டை வாங்க.
அது பார்த்த வரைக்கும்.
இங்கே வாயா, இங்கே வாயா. அப்படியே இதை இப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு குளத்தெல்லாம் அழகா இப்படி இப்படி கவர் பண்ணிடுவோம். கையை டச் பண்ணுறாத, டச் பண்ணாமல்.
போகலாம்.
ஆத்தி சந்தன காட்டு ஆடு.
அப்படியே வா, என்னை காட்டாம வா. குடு என்கிட்ட திருப்பாத குடு.
யாரா வண்டியில வந்து பூந்துக்குறாங்க.
பேசுனியா நீனு? ஆ பேசுனியா? ஆ என்ன பேசுனா? என்கிட்ட எங்க இருக்க? காக்காவை பாரு.
ஏய், நம்ம குஷாமன் வந்திருக்காங்க. ரெங்குடா.
ம். இப்போ அவளுங்களை கூப்பிடுறீ, அவளுங்களை கூப்பிட்டு ஆட விடு, ஆட விடு, ஒரு பாட்டை போட்டு விடு.
ஐ இனியா ரிஷிகா, இனியா ரிஷிகா, ரெண்டே பேர் இங்க ஒரே நிமிஷம் வாங்க. கூப்பிடுறேன். நான் நேத்து ஏதாவது பேசின்னு வராத வா மூடி.
யாரு?
ஐயா டான்ஸ் ஆடுவாங்க. ஐயா ஆச்சி சந்தன கட்டி வாடு வாடி போடி.
யாரு இது?
ஆச்சி சந்தன கட்டாரு.
நான் காட்டுமா?
ம்.
அந்த தோட்டத்து காட்டாங்க.
ஹாய் ஆச்சி சந்தன கட்டாரு.
லைவ் போயிட்டு இருக்கு.
ஹாய்
ஏய், நம்ம இடம்.
என்னக்கா வீடியோவா எடுக்கிறீங்க?
Yes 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 yes.
ஏய் Dance ஆடு ஆச்சி சந்தன. ஐயா ரெண்டு பேரும் ஆடுங்க.
போறீங்களா இல்லை லைவை கட் பண்ண போறேன் அப்புறம் நான்.
போங்களாண்டி, இல்ல நடந்து போங்களாண்டி.
ஆனீங்கன்னா எடுப்பேன், இல்லைன்னா முடிப்பேன்.
கூப்பிடுறேன்.
முடித்து விட்டது. என்னது?